Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி, ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை 17க்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி.
பொதுவாக மிதுன ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு அறிவான சிந்தனை உள்ள ராசி மிதுன ராசி. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மிதுனத்திட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன் புத்திசாலி குணம்? ஏன்னா இதுக்கு அதிபதி யார் பாருங்க, புதன் பகவான் சொல்றாங்க. பொதுவாக புதன்னாவே அறிவு கூர்மை தான். அப்ப எதுலேயுமே ஒரு அறிவான குணம் உள்ளவங்க மிதுன ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன காரியத்தை சாதிக்கணும் சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்திட்ட உண்டு. ஒரு படிப்பறிவே இருக்காது, ஆனா பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரை. எடுத்து பாருங்களேன், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நல்லா ஒரு திங்க் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துல உண்டு. அதெல்லாம் அதோடைய உருவம் பாருங்க, ரெட்டை குழந்தை உருவம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஏன்னா புதன் வந்து அழிக்கிறகம். புதன் வந்து ஆண் பெண் ரெண்டு உடைய குணம். அப்ப ரெண்டு உடைய மனசை புரிஞ்சக்கூடிய தன்மை கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். குழந்தை மாதிரி குணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. மிதுனனாவே குழந்தை மாதிரி ஒரு குணம் இருக்கணும் அவங்கள்ட்ட. நான் மிதுனத்துடைய பொதுவான ஒரு குணமே. நிறைய இருப்பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் பாருங்க, நிறைய இருப்பாங்க. கம்ப்யூட்டர், இந்த காற்றுகள் மூலமாக உள்ள பிசினஸ் எல்லாமே மிதுனம் தான். இந்த செல்போன் சம்பந்தப்பட்டது, ஐடிஐ ஃபீல்டு, இதெல்லாம் வந்துருவாங்க அவங்க. மிதுனத்துல உள்ளவங்க மளிகை கடை, கமிஷன் ஏஜென்சி, ஒரு பொருளை கமிஷன் வச்சு வியாபாரம் பண்றக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மிதுன ராசியுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த ராசியுடைய இதெல்லாம் பொதுவான ஒரு சிந்தனைகள் உங்களுடைய குணமா இருக்கும். இதெல்லாம் ஆர்வம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் இது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் கூட கொண்டு போறேன். இதை ஃபுல்லாக நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப நீங்க ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, நீங்க மிதுன ராசியா இருப்பீங்க, ஆனா நீங்க பிறந்தது ஒரு லக்னமா இருக்கும். அதான் உங்களுடைய உயிர் புள்ளிம்பாங்க. ராசி மிதுன ராசி, ஆனா லக்னங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி பலமா இருக்குது நல்லா பாருங்க. எந்தெந்த இடத்துல எந்த கிரகம் பலமா இருக்குது, அது நல்ல கிரக அமைப்புல நல்ல ஒரு அனுகூலமா இருக்குதா, நல்ல ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்குதா, இல்ல பாவ கிரகத்தோட சேர்ந்து இருக்குதா, இல்ல நட்சத்திர சாரத்தை நல்ல ஒரு அனுகூலம் சாரத்துல இருக்கான்னு பாத்துங்க. திசையை நடத்தக்கூடிய கிரகம்.
ஏன்னா எல்லாத்துக்குமே பொதுவா சொல்றேன், இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் திசா புத்தி வருது பார்த்தீங்களா, அப்பதான் வேலை செய்யும். ஒருத்தர் திடீர்னு நல்லா போய்கிட்டு இருப்பார், என்னன்னு தெரியலங்க, ஒரு 6 மாசமா எதை தொட்டாலும் அப்படியே ஸ்லோவா அடி வாங்குதுங்க. நாங்கள் வருஷம் ஃபுல்லா நான் கஷ்டப்படுறேங்க, நான் பிறந்திருந்து கஷ்டப்படுறேங்க. அப்படி உள்ள ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி அப்படி மறைஞ்சிருப்பார், ஒரு பலம் இல்லாம இருப்பார். அப்ப அவருடைய வாங்கின கர்ம வினை, அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். என்ன கர்ம வினை பிறந்திருக்காரு, எதுக்காண்டி இவர் பிறந்திருக்காரு, இவர் போன ஜென்மம் என்ன பிறவி எடுத்தார், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் ஜோதிடத்துல இருக்குது. அப்ப அந்த கிரக அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கா? இப்போ நம்ம கோச்சார கிரகங்கிறது பாருங்க, மாசம் மாசம் ஒரு கிரகம் மாறி மாறி போயிருக்கும். சூரியனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், செவ்வாயா இருக்கட்டும், இந்த கிரகம்னா பாத்தீங்கன்னா மாசத்துல மாறக்கூடிய கிரகங்கள். இந்த சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான், இதெல்லாம் பாத்தீங்கன்னா வருஷ கணக்குல பயணிக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகம் ஒரு மாசத்துல பயணிக்கக்கூடிய கிரகங்கள். இதெல்லாம் வருஷத்துல கொடுக்கக்கூடிய பலனை ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிருவாங்க. அதனாலதான் இந்த மாத பலனை எல்லாருமே கண்டினியூவா பார்ப்பாங்க. இந்த மாதம் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா சொல்லி இதை பார்த்துக்கிட்டு பயணிப்பது நல்லது. தசாபதியும் பார்த்துக்கணும், கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை கரெக்டா வைங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியும் நான் பொது பலன் போதும் எல்லா வீடியும் கொடுப்பேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்றேன். இப்போ தசாபதியை பார்த்துட்டு பயணிங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறேன், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இல்லை கடைசி முடிவு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவாக பாருங்க. ஒரு ராசியிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு, மிதுன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான், புதன் பகவான் இரண்டாம் பாவத்துல கடக ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னி ராசியில. ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, ஆனா வக்ரமாயி சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் 10ஆம் பாவத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்றாரு. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதுதான் இந்த மாதத்துடைய கிரக கோள்கள். இதுல 2 கிரகம் பயிற்சி ஆவாங்க. நல்லா பாருங்க, சூரிய பகவான் வந்து இரண்டாம் பாவத்துக்கு வந்துருவார் கரெக்டா 17ஆம் தேதிக்கு அப்புறம், ஜூலை மாசம் 17க்கு அப்புறம். 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் வந்து மூன்றாம் பாவத்துக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கு போறாரு. இது சூப்பரான ஒரு யோகம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகம்னா பார்த்துக்கிட்டீங்கன்னா, மிதுனத்தை பொறுத்தவரை சொல்றேன், இந்த மாசம் ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் பாருங்களேன், நிறைய சேஞ்ச் கிடைக்கும் பாருங்களேன். நெசமா 100க்கு 100% நல்ல ஒரு மாற்றம் ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் உண்டு. நான் ஏன் ஜூலை 17 17 எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னா, சூரிய பகவான் வந்து உங்க ராசியை விட்டு என்ட்ராகி வர்றாரு. நல்லா பாருங்க, உங்க ராசியில இருந்த சூரிய பகவான் இரண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு, வருமானத்துல உட்கார்ந்தார். வெற்றி ஸ்தான அதிபதி, வருமானத்துக்குள்ள அதிபதி ஸ்ட்ராங்கா ரெண்டாம் பாவத்துல போய் பலமா உட்கார்றாரு. இதுதாங்க இங்க பலம்.
அப்ப சூரியனா எதுங்க? எல்லாமே தலைமை பொறுப்புக்குள்ள கிரகம் உங்க மேல ரெண்டாம் பாவத்துல உங்க பேச்சுல வந்து உட்காருதுங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய பேச்சு ஒவ்வொரு வார்த்தையுமே நாலு பேருக்கு மதிக்கிறாப்புல இருக்கும். அப்படி கொண்டு போகக்கூடிய பேச்சு தன்மை. சூரியன் எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம். அது ரெண்டாம் பாவத்துல வந்து உட்காருது. ஏன் கலங்கணும்? ஒரு மிதுன ராசிக்காரங்க கலங்காதீங்க. எது வந்தாலும் நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது, அவ்வளவுதான். கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். மிதுனத்தை பொறுத்த வரை உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய நேர காலம் உங்களை தேடி வருது. ஏன் இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, ராசி அதிபதி உங்க ராசி மேல இருந்தாரு, சரியான பலனை கொடுத்தாராங்கட்டு பாருங்க, கண்டிப்பா இருந்திருக்காது. ஏன்னா கொஞ்ச நாள் ரொம்ப வக்ரமா இருந்தாரா, நிறைய பேருக்கு உடல் ரீதியா தாக்கம் இருந்துச்சு பாருங்க. கண்டிப்பா இருக்கும். மன ரீதியா, உடல் ரீதியா, இடத்துல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, பூர்வீக சொத்து இடத்துல கலகம், வேலையில உத்தியோகத்துல தடைகள், இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க. ஏன் மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருந்தா கேட்டு பாருங்களேன், டெஃபினட்டா இல்ல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, எதுக்கு ஒரு விஷயத்துல இவர் இன்வால்வ் ஆகுறது, இதுல போய் மாட்டி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறது, உத்தியோகத்துல தடைகள், வெளிநாட்டுல வேலையில பிரச்சனை, உத்தையில பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இனிமே பார்க்கக்கூடிய நேரம் வராது. இனிமே நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு, நல்ல எதிர்காலத்தை நோக்கி போயிட்டீங்க, அவ்வளவுதான். அப்போ தொட்டது எல்லாமே இப்ப சொல்லி அடிக்கலாம். அதே மாதிரி படிப்பு கல்வி மாணவ மாணவிகளும் பாருங்க, எதிர்பார்த்த அளவு சரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கல. இனிமே பாருங்க, என்னை பொறுத்தவரையும் நான் கெட்ட பலன் இனிமே சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. திசா புத்தியை மட்டும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பாருங்க, கரெக்டா வரும். ரெண்டாம் இடத்துல புதன், அடுத்து மூணாம் இடத்துல புதன் வர்றாரு, சூரியன் வீட்டுக்கு வர்றாரு, சூரியன் ரெண்டாம் பாதத்துல உட்காந்துருக்காரு. இதுவே மிகப்பெரிய யோகம். நிறைய பேருக்கு பாருங்க. என்னை பொறுத்தவரை முதல் பலன் என்ன சொல்லுவேன், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள் கண்டிப்பா பயணிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. மிதுனத்துக்கு வெளி பிசினஸ், வெளி ஊர், வேலை உத்தியோகத்தை நான் சேஞ்ச் பண்ண போறேன், கண்டிப்பா பண்ணக்கூடிய நேரம் தருவாய் உங்களுக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, எல்லாமே ஓகேயா இருக்கும். இன்னும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடைனால ஒரு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அந்த ஜூலை 17க்கு அப்புறம் கண்டிப்பா ஜாயின் பண்ணுவீங்க வேலையில. வேலை உத்தியோகம் இடமாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு, வந்திருக்கணும் ஆல்ரெடி, இனிமே வரும், பார்த்துக்குங்க.
தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி பண்ணி கொடுப்பார். வேலையில் உள்ள ப்ரெஷரையும் சரி பண்ணி கொடுப்பார். எல்லாமே அழகாக கொடுப்பார். மாணவனுடைய படிப்பு கல்வி, படிப்பு கல்வியை தடையை நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு கல்வி ஞான அறிவு சூப்பரா இருக்கு. ரெண்டு வாக்குல போய் உட்காந்துட்டாரு புதன். அடுத்து வெற்றியில உட்காந்துட்டாரு புதன். அப்ப வெற்றி வாக்குல புதன் இருக்கும்போது இங்க படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப கல்வி ஞான அறிவு அழகாக வருது மிதுனத்துக்கு. அப்ப கல்வி சார்ந்த விஷயம் அழகா கொண்டு போறாரு. அப்ப படிப்பு கல்வியில நான் தடையை சொல்ல மாட்டேன். அப்ப கல்விகள் நல்லபடியா இருக்குது. நீ எந்த சப்ஜெக்டா எடுத்து படிங்க, எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி ஞான அறிவு அழகா ஒரு மாணவனை பொறுத்தவரையும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க, அரசாங்க வேலை உண்டுங்க. இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை. ஏன் நான் அரசாங்க வேலையை எழுதணும்னு சொல்றேன்னா காரணம் ரீசன் ஒண்ணும் கிடையாது. புதன் அரசாங்க கிரகத்துல போய் உட்காந்துட்டாரு, அவ்வளவுதான். சிம்ம ராசியில உட்காந்துட்டாரு, சரிங்களா? சிம்மத்துல அரசாங்க வீட்டுல புதன் உட்காந்துட்டாரா இங்க அரசாங்க வேலை எழுதணும், இல்ல அரசாங்க வேலை குடும்பத்துல வரணும். இது எப்படி பார்க்கணும்னா உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் இருக்கணும், அவ்வளவுதான். இருந்துட்டு இப்ப அரசாங்க வேலை கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் ஆடும் வரும். இல்ல அரசாங்கம் மூலமா உதவி வரலாம், இல்ல மேல அதிகாரி மூலமா ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கலாம். அது எப்படி வேணா எடுத்துக்கலாம். அரசாங்கம் அந்த முறை நீங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு டாக்குமெண்ட் மேல் அதிகாரி ஏதோ ஒரு விஷயம் வருது, நமக்கு ஏதாச்சும் கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். திருமணத்துல உள்ள பிரச்சனை கலகங்கள் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா பிரச்சனை இருந்துச்சு. கோர்ட்டு கேஸ் வழக்கு நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க பாருங்க. மிதுன ராசிக்காரங்க கேட்டு பாருங்க, வழக்கு இல்லாம இருக்க மாட்டாங்களே. என்னைய பொறுத்தவரையும் கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தங்கள், வழக்குகள், எதிரி பிரச்சனைகள் இது எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்தாங்க. என் வேலை உத்தியமே பறி போயிருக்கும் நிறைய பேருக்கு போன வருஷத்துல. இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. இனிமே நடக்காது. நல்ல வாய்ப்பெல்லாம் கண்டிப்பா குறைஞ்சு நல்லா அனுகூலமா வரும். இப்போ நீ நிறைய குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்தோட குழந்தை சத்தம் உண்டு. கோர்ட்டு கேஸு குழந்தை இது ரெண்டுமே சக்சஸ். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள் இருக்காது. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு உண்டு. லாட்ரி யோகம், திடீர் யோகம் வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் சொல்றேன். கண்டிப்பாக வந்து பெருமுண்ட பணம், திடீர் யோகம், திடீர் லாபம் உங்களுக்கு கிடைக்க போது பார்த்துக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்குது. என்னை பொறுத்தவரை அழகாக கொடுக்கிறார். பெண்கள் சாதிக்கலாம் எல்லா விஷயத்திலையும். நட்சத்திர பலன், மிருகசீரத்துல பிறந்தவங்க, தைரியமான சிந்தனை உள்ளவங்க. இப்ப கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க. எல்லாமே விரைய செலவா நிறைய கொடுக்குறாரு. இனிமே செலவு இருக்காது. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இது மாதிரி சுப செலவை பண்ணிக்கோங்க. ஒரு உத்தியோக மாற்றம், இடமாற்றங்கள், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க.
ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க தொழில் வேலை உத்தியோகத்துல உள்ள ஒரு ப்ரெஷர், ஒரு பிரச்சனை எல்லாமே கலகம், அந்நியரால் வேற நிறைய தடைகள் எல்லாமே இருக்கும். இனிமே வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். கொஞ்சம் எதுலேயுமே கொஞ்சம் கவனிச்சு பயணிப்பது நல்லது. ஏன்னா சனி பகவான் வக்ரமான சனியுடைய சாரத்துல ராகு போறாரு. அப்ப கண்டிப்பா கவனம் தேவை. எதுல தேவை? அந்நியர் பழக்க வழக்கம், அலைச்சல் நிறைய இருக்கும், மன உளைச்சலை கொடுக்கும், ஒரு குழப்பத்தை கொடுக்கும். இது மாதிரி நிறைய இது இருக்கும். கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே திருவாதிரைக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து புனர்பூஷம். கொஞ்சம் குழப்பத்துல இருக்கீங்க, எதுவுமே ஸ்டெடியான ஒரு முடிவுக்குள்ள வர முடியல, எதையுமே சிந்திக்க முடியல, நல்ல ஒரு அனுகூலம் இல்லை உங்கள்கிட்ட. இனிமே உண்டு. நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு எதிர்மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி நீங்க போறீங்க. இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உண்டு. ஒரு விரைய செலவு, சுப செலவுகள், சுபகாரிய செலவுகள் கண்டிப்பா உண்டு. ஏன்னா சுப செலவு, மருத்துவ செலவு சுப செலவு பண்ணிக்கங்க. இடம், பூமி சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.